என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா அலங்கியம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதில் 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக வாடகை வீட்டில் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் அலங்கியம் ஊராட்சியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் வருவாய்த்துறை அதிகாரி மூலம் மேற்காடு பகுதியில் வீடு இல்லாத பெண்கள் விண்ணப்பம் செய்தால் உடனடியாக வீட்டுமனை பட்டா வழங்குவதாக தெரிவித்ததன் பேரில் 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் மனு கொடுத்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடமும் பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்கள் அலங்கியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர் அழகர்சாமி தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டைகளை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வீடுகள் இல்லாத ஏழை எளிய மக்களாகிய தங்களுக்கு அரசு உடனடியாக பட்டாக்களை வழங்க வேண்டும் என்றும், அப்படி வழங்கப்படவில்லை என்றால் எதிர்வரும் தேர்தலை புறக்கணிப்பதாகவும் தெரிவித்தனர். தேனி மாவட்டம் முத்தப்பபாளையம் கிராமச்சாவடியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலை மறுசீரமைப்பு செய்யப்படாமல் சேதமடைந்துள்ள நிலையில் விசிகவினர் பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் புதிய அம்பேத்கரின் வெண்கல சிலை அமைக்க கோரி பலமுறை கோட்டாட்சியர், வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் அம்பேத்கர் சிலை மறுசீரமைப்பு குழுவினர் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை சந்தித்து முறையிட்டனர். இது தொடர்பாக தேனி மாவட்ட ஆட்சியரை அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதோடு புதிய அம்பேத்கரின் வெண்கல சிலை அமைப்பது தொடர்பாக விரைவாக அனுமதி அளிக்க பரிந்துரை கடிதம் ஒன்றை கொடுத்து அனுப்பியுள்ளார். இந்நிலையில் அம்பேத்கர் சிலை மறுசீரமைப்பு குழுவினர் தேனி மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய முனைவர் thol.thirumavalavan அவர்கள் வழங்கிய பரிந்துரை கடிதத்தை வழங்கினர்.
புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலை கடந்த 30 ஆண்டுகளாக மறுசீரமைப்பு செய்யப்படாமல் உள்ளது. மேற்படி சிலையை வெண்கலச் சிலையாக மாற்றக் கோரி பலமுறை RDO மாவட்ட ஆட்சியர் என மனு அளித்தும் இதுவரை தீர்வு எட்டப்படவில்லை. உத்தமாலயம் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று அண்ணன் எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan அவர்கள் தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு பரிந்துரை கடிதம் அனுப்பினார். அந்த கடிதத்தை இன்று அம்பேத்கர் சிலை அமைப்பு குழுவினர் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினோம். மேற்படி மனு மீதான கோரிக்கையை பரிசீலனை செய்வதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உறுதியளித்துள்ளார். விரைவில் சிலை மறுசீரமைப்பு செய்ய நல்ல ஒரு அனுமதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். 6 அடி வெண்கல சிலை அமைக்க ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றது. மாவட்ட ஆட்சியரின் அனுமதி கிடைத்தவுடன் உத்தமாலயம் கிராமச்சாவடியில் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 6 அடி வெண்கல சிலை நிறுவப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கம்பம் அருகே உள்ள காமையகவுண்டன் பேரூராட்சியில் 3 மற்றும் 4 வார்டு பகுதிகளில் தலித் மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உருவாகி காமையகவுண்டன்பட்டி வழியாக செல்லும் வரட்டாறு கரைப்பகுதியை மயானமாக பயன்படுத்தி வந்துள்ளனர். தற்போது அணைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்யும் நோக்குடன் மயான கரையை சமப்படுத்தியதோடு பாதையை வெட்டி பள்ளம் பறித்து யாரும் உள்ளே வராதபடி மண்மேடாக அடைத்துள்ளார். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை நேரடியாக சந்தித்து மனு கொடுத்தனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியருக்கு எழுச்சி தமிழர் கொடுத்த பரிந்துரை கடிதத்தை அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கினர்.
காமையகவுண்டன்பட்டியில் வந்து வசித்து வருகிறோம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா காமையகவுண்டன்பட்டியில் வசித்து வருகிறோம். சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேலாக வரட்டாறு கரையோரத்தில் மயானமாக பயன்படுத்தி வரோம். தற்சமயம் அணைப்பட்டியை சார்ந்த சதாசிவத்தினுடைய மயம் ரெண்டு பேருமே உள்ளே போக முடியாத அளவுக்கு அங்கிருந்த புளிய மரத்தையும் கிராம நிர்வாக அலுவலருடைய உதவி கொண்டு மரத்தை வந்து வெட்டியிருக்கிறாங்க. இது சம்பந்தமா பல தடவை வந்து தாசில்தார், விஏஓ, ஆர்ஐ அவர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்குறான்.
எடுக்காத
எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
எப்பா, எடுக்காதய்யா பிரதர்.
நடவடிக்கை எடுக்காதனால எங்களோட தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அவர்கிட்ட வந்து மனு கொடுத்தான். அவருடைய பரிந்துரை கடிதம் கொடுத்து இன்றைய ஊர் மக்களை வந்து திரட்டி மாவட்ட ஆட்சியர்களில் மனு கொடுத்துருக்குறான். இது சம்பந்தமா சுமூகமா பேசி முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு சுமூகமா தீருமா அப்படின்றது சந்தேகமா தான் இருக்கு. அதனால இந்த மயானத்தை 200 ஆண்டு காலமா பயன்படுத்திட்டு இருந்த மயானத்தை மீட்டு கோரியும் இந்த அரசானது அந்த மயானத்துக்கு சுத்தி காம்பவுண்ட் சுவரை கட்டி இந்த நிரந்தரமா இந்த எங்களுடைய பகுதி மக்களுக்கு அந்த நிலத்துக்கு பட்டாவும் அது போறதுக்கான வழியும் சுமூகமான முறையில் முடித்து தருமாறு எங்களுடைய கிராமத்தின் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி மத்திய தொகுதியில் உள்ள சேவகன் தெருவில் வசிக்கும் தலித் மக்களுக்கு கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் பட்டா வழங்கப்பட்டதாகவும் தற்போது வரை இடத்தை அளந்து தரவில்லை என்றும், எனவே உடனடியாக இடத்தை அளந்து தர வேண்டும் என்றும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விசிக கரம்பக்குடி ஒன்றிய செயலாளர் செல்வரத்னம் தலைமையில் புகார் மனு வழங்கப்பட்டது.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட சேவந்தூர் கிராமத்தில் ஆதி திராவிட நலத்துறையின் சார்பில் 10/1/2024 ஆண்டு அன்று கரம்பக்குடி சேவந்தூர் பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த பகுதியைச் சேர்ந்த 7 நபர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அந்த பட்டா இடத்தினை இதுவரைக்கும் அந்த துறையின் சார்பில் வந்து அளந்து அத்து காட்டவில்லை. உடனடியாக அந்த இடத்தை அளந்து அத்து காட்டி அந்த பட்டாவிற்கு பதில் இ பட்டாவாக மாற்றி தர வேண்டும் என இன்றைக்கு மாவட்ட ஆட்சி தலைவர் அவரிடத்தில் மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். உடனடியாக அந்த ஆதி திராவிட நலத்துறையினுடைய அதிகாரிகள் இந்த விஷயத்தை தலையிட்டு இடத்தினை அளவீடு செய்து தருமாறு கரம்பக்குடி ஒன்றிய நகர விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.